தண்ணி இல்லையா பக்கெட்டில்? Hi friends, welcome to Greetingsvlogs.
Hi friends, welcome to Greeting Vlogs.
எப்படி நான் போய் ஆஃப் பண்ணிட்டு நீ போ.
Hi friends, welcome to Greeting Vlogs. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பத்து மணிக்கு வீடியோ போடுறோம் சொல்லியிருந்தோம், அதான் போட்டுட்ருக்கோம். யாராச்சும் வாங்க சீக்கிரமா. நம்ம வீடியோக்குள்ள வர போகிறீங்கன்னா கொஞ்சம் அந்த ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க, அப்படியே லைக்கும் பண்ணிடுங்க, அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் அப்படியே ஃபாலோ பண்ணிடுங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அங்கிள் நம்ம வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. வருவாங்க இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் எல்லாரும். நீங்கள் நினைப்பீங்க என்ன பாப்பா தனியாக பேசிகிட்டு இருக்கேன்னு, எனக்கு போர் அடிக்குது அதான் பேசிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் அம்மா மழை ஃப்ரெண்ட்ஸ், வெளிலையே வர முடியல. வெளில இப்படி வெட்டி பார்த்தாலே கால் ஃபுல்லாக இவ்வளோ தூரம் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக கால்லாம் ஈரம் தான்.
நீ ஏன் வெளில போற?
செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ், கால் வரைக்கும் வந்துருச்சு தண்ணியெல்லாம்.
ஏம்மா ஐயோ அவ்வளோ தண்ணியா?
சீக்கிரமாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்துட்டாங்க. I love you டுமா.
பாப்போம். ம் லவ் you. Hi, கரெக்டாக வந்துட்டீங்க.
ஹாய். ஆமாம், உங்களை தான் தேடிட்டு இருந்தோம் நாங்கள்.
நான் வந்துட்டேன்.
ஆமாம்
சாப்பிட்டீங்களா? பர்த்டே பார்ட்டிலாம் எப்படி போணுச்சு?
ஆமாம், நீங்கள் சாப்
நல்லபடியாக பர்த்டே முடிஞ்சிடுச்சா?
ஆமாம்
ஃபஸ்ட்டு டன். நீங்கள் ஃபஸ்ட் லைக் போடுறீங்க, பார்ப்போம் இன்னைக்கு எப்படி போகுதுன்ட்டு.
ஆமாம், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க. நான் லைவ் போட்டோம், இதுக்கு முன்னாடி லைவ் போட்டோம், போகல, டெலிட் பண்ணிட்டோம். உங்களை தான் நான் தேடிக்கிட்டே இருந்தேன், வரலையே வரலையேன்னு.
செஷு, நீ ஒரு அங்கிள் வெயிட் பண்ணுறேன்னு சொன்னாங்களே, அவங்க இன்னும் வரலையாம்மா வரலையாம்மான்னு கேட்டுட்டே இருக்கான். என்ன சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க குட்டி பாப்பா.
நான் சாப்பிட்டேன். நான் வந்து இட்லி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
அவங்க தான் பிரியாணி சொன்னாங்களே, பர்த்டே பார்ட்டி சொன்னாங்களே.
ஓ ஆமால.
ம்.
அப்புறம் இந்த லைவுக்கு நான் ரொம்ப உங்கள் சேனலு. ஓ அப்படியா? Thanks.
செகண்டாக ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, கொஞ்சம் ஃபாலோவும் அந்த ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க ப்ளீஸ்.
வெயிட் பண்ணாங்களா அந்த அங்கிள் நம்ம வீடியோ லைவ் போடுறதுக்கு?
நாங்கள் முன்னாடியே போட்டுட்டோம், நீங்கள் வரல.
ம், கொஞ்சம் தானே, ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி போட்டோம்.
ஆமாம், அதே டெலீட் பண்ணிட்டோம்.
ம். சாப்பிட்டேன் குட்டி பாப்பா. நான் பிரியாணி சாப்பிட்டேன். பிரியாணி சாப்பிட்டாங்களாம் பர்த்டேல.
ஓகே அங்கிள்.
ஓகே, நல்லபடியாக பர்த்டே போச்சா? கேக்லாம் சாப்பிட்டீங்களா? நான் வந்துட்டேன், உங்கள் சேனலை பார்த்தேன்னு சொல்கிறாங்க. Okay okay.
Okay.
இப்போ கரெக்டாக பத்து மணிக்கு நீங்கள் போட்டாச்சு. ஆனால் பையன் தூங்கலை, அவங்க படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பொம்மை படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த கேப்ல அந்த அப்படி ஃப்ரீயாக இருக்கும்போது போடலான்ட்டு போட்டாச்சு லைவ்.
ஆமாம்.
சூப்பராக போணுச்சு பாப்பா, சூப்பராக போணுச்சா பர்த்டே? Okay super.
ஆ Okay.
புதுசாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. காமிக்கிறேன் அப்புறமா. அது இதில் எடுக்க முடியாதுடா, நான் வீடியோஸ் பார்க்கும்போது காமிக்கிறேன். பார்த்தேன், உங்களோட கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன்.
ஆமாம்.
Thank you.
ம்.
சாட்டர்டே சண்டேலாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கும். ஜெஷினி அவங்க மாமா வருவாங்க, பாட்டி வருவாங்க. அதனால் லைவ் போட முடிஞ்சாதான், முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அம்மா, நான் இவங்களுக்காகவே லைவ் போடுவேன்.
ம் ஏன்?
எங்கள் பாட்டி மாமா எல்லாருமே காட்டுவேன்.
ஓ அப்படியா, சரி சரி. ஷார்ட் ரீல்ஸ் போய் பார்த்தேன் குட்டி பாப்பா. ஓகே ஓகே, பார்த்தாங்களா உன்னோட ரீல்ஸ் போய் பார்த்தாங்களா?
Thank you thank you தான் சொல்லக்கூடாது சொன்னாங்கல்ல.
ஆமாம். அப்புறம் என்ன சொல்றது போல.
நன்றி.
ஓகே
நன்றி நன்றி.
குட்டி பாப்பா, thank you thank you. நல்லா இருந்துச்சா?
ம்.
ஏன் அமைதியா இருமா. பார்த்தோம், நான் கமெண்ட் பண்ணியிருந்ததையும் பார்த்தோம்.
ம்
சொன்ன பாப்பா கிட்ட நீங்க தான் பண்ணியிருக்கீங்க.
நானும் பார்த்தேன்
பாத்தியா?
ஒரு வீடியோ.
உனக்கு தான் படிக்க தெரியாதே.
நான் பார்த்தேனே, உங்க ஃபோட்டோ வந்துச்சு, நான் பார்த்தேன், அது பார்த்தேன்.
ஓ ஓகே ஓகே. கண்டிப்பா நீங்க லைவ் போடுங்க, நான் பார்க்குறேன் உங்க மாமாவை. ஓகே ஓகே, மாமாவை பார்க்கணுமா?
எங்கள் மாமா ஆத்தா எல்லாருமே வருவாங்க. காத்தா எல்லாருமே தான், எல்லாருமே இல்லை, ரெண்டு பேரும் தான் வருவாங்க. ரெண்டு பேரும் கன்ஃபார்மாக கட்டுவேன்.
நெக்ஸ்ட் வீக் தான் அவங்க சித்தியெல்லாம் வருவாங்க. சாட்டர்டே சண்டேனா எங்கள் வீட்டில் கொஞ்சம் பிஸியாக இருக்கும்.
ஆமாம். ஆ பிஸிலாம் இல்லைம்மா.
ஏன்னா எல்லாம் லீவ். பிஸினா அப்புறம் அத்தையெல்லாம் சித்தியெல்லாம் வந்தால் வீட்டில் வேலை இருக்காதா? வெளியெல்லாம் போக மாட்டியா?
அம்மா நீங்கள் வச்சு தந்தா நான் பேசுவேம்மா.
ஓகே ஓகே. பாப்பா உங்களுக்காக பாப்பா பேசும். நான் பேச முடியலன்னா கூட பாப்பா பேசும் கண்டிப்பாக.
என்னம்மா?
கண்டிப்பாக நீங்கள் லைவ் போடுங்க, நான் பார்க்குறேன் உங்கள் மாமாவை. ஓகே குட்டி பாப்பா. ஓகே,
நாங்கள் நாங்கள் எங்கள் பாட்டி வந் பாட்டி மாமா வந்த உடனே நாங்கள் கண்டிப்பாக லைவ் போடுவோம் அங்கிள்.
நாளைக்கு வருவாங்க வருவாங்க, போட்டு காமிக்கிறோம். நான் போடலை லைவ். நானு ஜெஸ்வினி உங்களுக்காக லைவ் போட்டு பேசுமா. ஏன்னா நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா, எங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்களா, சப்போர்ட் பண்ணுறீங்களா?
ரொம்ப நல்லா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட பேசும்போது
வேற யாரும் மெசேஜ் பண்ணலடா, ஒருத்தவங்க தான் பண்ணுறாங்க.
அங்கே ஒரு ரெண்டு பேர் கத்துது.
நாங்க பாப்பா எப்படி? ஓ ஆமாம் ஆமாம்,
என்னம்மா என்னம்மா?
நான் பேசணும்னு சொன்னா கூட நீ பேசணும்னு சொல்றியான். அதான் உனக்காக ஹார்ட் போடுறாங்க போல இருக்கு நீ சொன்னதுக்காக.
Thank you C sir, நன்றி அங்கிள். நீ பேர் போன
உனக்காக தான் ஹார்ட் போட்டுக்கிட்டே இருக்காங்களாம். Okay okay.
போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப நன்றி. என் தம்பி கொஞ்சம் வளர்ந்தது அப்புறம் பேசுவான்.
அவனும் பேசுவான். இப்போ என்ன இப்போ பேசவே தெரியல அவனுக்கு.
ஆமா, அம்மா, அக்கா, அப்பா, மாமா, ஆத்தா, இதுதான் இப்போ வரைக்கும் சொல்றோம்.
ஃபோன்லாம் உடச்சி வச்சிடறான்.
குடுறாத, வச்சு தரேன்
மாசத்துக்கு ஒரு டிஸ்பிளே மாற்ற வேண்டியதா இருக்கு. இருமா இருமா இருமா,
வச்சு தரேன் குடுறா.
உக்கார். நீ என் மடியில உட்காந்துருக்கேன், அவன் இறங்க சொல்றான் பாரு. குட்டி நோ thanks உங்கள்கிட்ட சொல்லிருக்கேன்னு, நோ thanks சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ங்கிறாங்க அவங்க. ஜெஸ்வினி சவுண்ட் வைக்காத ஃபோன்ல.
ஓகே ஓகே சொல்கிறேன் பாப்பா கிட்ட. Thanks சொல்லக்கூடாது சொல்லியிருக்காங்கங்கிறாங்க. அப்புறம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க மேடம்.
நன்றி, thank you வராதுல.
ரெண்டும் ஒன்று தாண்டா, தமிழ்ல நன்றி.
அம்மா அப்ப எப்படிதான் சொல்றது? நான்
ஓகே, புதுசாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எத்தனை வாட்டி வா சொல்றேன்.
புதுசாக வரவங்கள்ட்ட சொல்லணும் நான், நமக்கு அப்போ தானே தெரியும். என்ன நைட்டில் வந்து முகம் பார்த்து பேச முடியல, லைவ் போட முடியல.
ஆமா, என் வீட்டுல எங்க எல்லாம் தூங்குறாங்க.
அதெல்லாம் உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆமா, உங்க வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்க. எங்க வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்க.
பர்த்டே எங்கே போச்சு? மதுரையிலையா?
நான் மயிலாடுதுறையிலையா? ஆமா
இருமா.
ஆமா, கீரிட்டம்மா அம்மா கீரிட்டம்மா.
குட்டி பாப்பா குட்டி பையன் என்ன பண்ணுறாங்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
குட்டி பையன் இன்னொரு ஃபோனு சொல்லு. நீ சார் நீயே சொல்லு. சாரி சாரி நீயே சொல்லு. சொல்லுமா, நான் படிச்சு சொல்கிறேன், நீயே அவங்களுக்கு ஆன்சர் பண்ணு. சரி சாரி, பரவாயில்ல, நீங்கள் பேசுகிறீங்க அது போதும். அப்படியா? நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க. சரி இந்தா பேசு. என்ன பண்ணுறான் தம்பின்னு கேட்குறாங்க பாரு. ஜெஸ்வினி ரொம்ப பண்ணாத ஜெஸ்வினி, வா. தம்பி என்ன பண்ணுறான்னு கேட்குறாங்க பாரு. தம்பி அவர் கிட்ஸு மூவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பேசு ஜெஸ்வினி. திருச்சியில் பர்த்டே ஃபங்க்ஷன். திருச்சிலையா? Okay okay. Jeswini வா. இப்போ லீவில் இருக்கீங்க போல. Sister house Trichy. Okay okay. Trichy. குட்டி பாப்பா என்ன ஆச்சு சொல்லுங்க. குட்டி பாப்பா கிட்ட நான் ஆன்சர் பண்ணிட்டேனா, அவகிட்ட கொஸ்டின் கேட்டதுக்கு தம்பி என்ன பண்றான்னு கேட்டதுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேனா, அதனால அவங்க கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. அவங்க தம்பி கிட்ட போய் இருக்காங்க பேசிட்டு. இந்த மாதிரி உனக்காக ஹார்ட் போடுறாங்க, வா. சரி வா வா ஜெஸ்வினி.
வாடா. நீ படுத்தா நீ பக்கத்துல வந்தா அவன் வந்துடுறான் பாரு. வாங்க குட்டி, நான் உங்களுக்கு பேசுறேன், ப்ளீஸ் வாங்க. பாரு, ப்ளீஸ் வாங்கன்னு சொல்றாங்க பாரு. குட்டி பாப்பா வாங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன்னு சொல்றாங்க பாரு. பேசுறாங்களா? நீ தானே சொன்ன. நான் ஜஸ்வினி தம்பி தூங்கட்டும் கொஞ்சம் நேரம் தூங்கணும்னு வந்து நீ படுத்து பக்கத்துல பேசுறாங்க. பேச கேட்கும் போது ப்ளீஸ்ன்னு சொல்றாங்களா, பேசு. சாரி சொல்லிட்டு பேசு. தம்பி தான், தம்பி வந்தோன்னா அவளோட சுதந்திரம்லாம் பறி போயிடுச்சுன்னு ஃபீல் பண்றா. சொல்லு அவங்கள்ட்ட என்னன்னு சொல்லு.
என்ன என்ன சொல்றது என்ன சொல்றது?
ம் நாங்க சாப்பிட்டோம், சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ம்.
ஓ
ம்.
ஹரி ஹாய் சொல்லு. ஹரி ஹாய் ஹாய் சொல்லு. மாமா சொல்லு.
மாமாவா?
ஹரி மாமா சொல்லு.
எனக்கு அடுத்துதான்.
இரா மாமா. அவனுக்கு அதானே தெரியும், அதான் சொல்ல சொல்றேன். அந்த போனை ஆஃப் பண்ணு ஜெஸ்வினி, அங்க பேர் வேஸ்டா ஓடிக்கிட்டு இருக்கு, பார்க்கவும் மாட்றான். எல்லாம் சாப்பிட்டாச்சு, தூங்குற டைம் தான்.
ஆமா
ஹாய்.
ஆமா, உங்க பேர் என்னன்னு சொல்றீங்களா?
அவங்க பேரா நேத்தா சொன்னாங்களே.
ஆமா, உங்க பேர் என்ன?
சரி, உங்க ஃபுல் நேம் மகேந்திரனா? மகேந்திரன் வருது யூடியூப்ல கமெண்ட்ல போய் பார்த்தா. நேற்று வேற ஏதோ நேம் சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதான் நானே கேட்கலான்ட்டு இருந்தேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவோட வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ன ரிப்ளை காணும்? ஜஸ்வினி அமைதியா இருமா. சரி, இதெல்லாம் பண்ணாத ஜஸ்வினி.
Mahendran bus but Christian for David Mahendran okay okay. அதான் அதான் டவுட்டாக இருந்துச்சு, அதான் கேட்டேன். இந்துலேருந்து கிறிஸ்டின் மாறிக்கிட்டீங்க போல, அப்படிதானே? ஓகே, சரி சரி, Okay okay.
என்னம்மா பேசுறது? Hindu Christian போயிட்டு இருக்க.
இல்லை இல்லை, நேம் வேறு போட்டிருந்துச்சு, அதான் கேட்டேன். Okay okay.
என்னம்மா மா என்ன போட்டுருக்கு?
ம், ஒன்றும் போடல. பேசு, வேறு புதுசாக வந்தீங்க.
புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, அவங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களா ப்ளீஸ்?
அந்த ஃபோன்
உங்ககிட்ட நான் என்ன பேசுறேன்னு தெரியல.
கௌசி கமெண்ட் பண்ணி இருந்தா பார்த்தேன் பார்த்தேன் ரீல்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்த பார்த்தேன், அதனால தான் கேட்டேன். என்னம்மா
உங்க ஃபோட்டோ மட்டும் பார்க்கலாமா?
அதான் அந்த கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்களா, அது உள்ள போயிட்டு பாரு, அவங்க ஃபோட்டோ தெரியும்.
காட்டுமா?
இருப்பா இருப்பா ஜெஸ்வினி, விடு ஜெஸ்வினி, அவன் ஏதாவது பண்ணிட்டு போறான், விடு ஜெஸ்வினி. குட்டி பாப்பா சொல்லுங்க நான் பேசுறேன்னு கேட்குறாங்கல்ல.
என்ன பேசுறது?
குடி, ஒரு நிமிஷம் குடி. என்ன பேசுறதுன்னு தெரியலையா? நேர்ல வந்தா பேசுவாங்க நல்லா. அம்மா பொம்மை படம் வச்சு கொடுக்குறது.
ஆமா,
சென்னை வந்தா சொல்லுங்க பேசுறோம். ஹரி
நீங்க சென்னை வந்தா வாங்க பேசலாம்.
காணுமா? ம், ஃபோன் எங்க? எதுவும் எதுவும் Comedy பேசுங்கன்னு சொல்றான். Comedy joke.
க- கடி ஜோக்லாம் இங்க எல்லாமே உங்ககிட்ட தெரிஞ்ச எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிட்டேனே. உங்ககிட்ட கடி ஜோக் என்ன சொல்றது?
ஹரி
உம், அம்மா, என்ன க- அம்மா, என்ன கடி ஜோக் சொல்றது?
காணுமா? எனக்கு தெரியாது, உனக்கு தானே தெரியும்.
அம்மா, சொல்லுமா, எல்லாத்தையுமே சொல்லிட்டேன்.
ஓகே குட்டி, கண்டிப்பா கண்டிப்பா வரேன் பாருங்க.
ஓ.
அடிச்சிட்டானா? நல்லா அடிச்சிட்டானாடி? சரி, இரு, இரு, இரு. இருட்டுல தான் என்ன தலையில தூக்கி போட்டான். ஒண்ணும் இல்லை, ஒண்ணு போனை தூக்கி தலையில போட்டான்.